Welcome to Annai Samayal. இது வந்து இப்போது குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் முந்திரி கொத்துன்னு சொல்லலாம். இதை நான் வறுத்து எடுத்துடுறேன். எடுத்துடுறேன். இந்த டம்ளருக்கு தான் எடுத்தேன் நான். இப்போ இதில் முக்கால் டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி தான் கொஞ்சம் பொறு பொறுன்னு நல்லா வரும், வறுபடும் நல்லா. சாப்பாட்டு அரிசிலாம் பொடி அரிசியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இட்லி அரிசி எடுத்திங்கன்னா நல்லதானா. அரிசி கம்மியாக போட்டால் பாசிப்பயிறு வந்து ஒரு மாதிரி பிசு பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் மாத்திரம் கம்மி பண்ணாலே போதும், ரொம்ப அரிசி சேர்க்க வேண்டாம். சிலர் சம அளவு எடுப்பாங்க, நம்ம சம அளவோடு கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ ரெண்டையும் கலந்து விட்டு திரிச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஆறட்டும். வாசனை கம்ம கம்ம கம்மன்னு இருக்குது. வெல்லத்தை தட்டி வச்சுருக்கேன். தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். முந்திரி கொத்துக்கு மாவை திரித்து வச்சாச்சு. இதில் ஏலக்காய் போட்டு திரித்து வச்சுருக்கேன். நல்லா கரையட்டும். ஒரு பத்து நிமிஷம் கொதிட்டு பாவு பதம் வரணுங்கிறது இல்லை, சாதாரணமாக கொதித்து நல்லா வந்தாலே போதும். தண்ணி அரை டம்ளர் ஊற்றி எவ்வளோ வந்துட்டு பாருங்கள். இது கம்பி பதம் அந்த இதெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் நான் இதுலேருந்து இதில் தட்டி வச்சிட்டேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறணும். கிளறி உருண்டை பிடிக்கணும். இது ரொம்ப ஹெல்த்தி. எவ்வளோ தீபாவளி ஆடி இந்த டைமில் தான் செய்வாங்க. நான் வந்து குழந்தைகளுக்கு வேண்டி ஸ்கூல் விட்டு வந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறனால இதை பண்ணுதேன். இப்போ இப்போ வடிகட்டி அதில் எடுத்துருந்தேன். வடிகட்டி இதை இருத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். கொஞ்சம் எள்ளு கலந்துட்டேன். இப்போ வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் இருத்து வச்சுக்கிடுதேன். வடிகட்டி நல்லா எடுத்துட்டேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறணும். நல்லா உருண்டை பிடிச்சி பிடிச்சி வைக்கணும்.
இதை வந்து நம்ம உருண்டையாகவும் பிடிச்சி அப்படியே கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. நல்லா பிசைஞ்சு எடுத்தேன். உருண்டையாகவும் பிடிச்சி கொடுக்கலாம். நம்ம எண்ணெயில் பொரித்து முந்திரி கொத்தாக கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். எண்ணெய் பிடிக்காதவங்க அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அது ஃபுல்லாக நான் இதை உருட்டிடுறேன். விரைவில் ஆச்சு. இது வந்து தனி பாசி பயிர் போட்டால் ஒரு மாதிரி வலுவழுப்பு தன்மை இருக்கும். நம்ம அரிசி வறுத்து போடுறதுனால சூடாக இருக்குது. அரிசி வறுத்து போடுறதுனால பொறு பொறுன்னு தன்மை இருக்கும். இதில் எல்லாத்தையும் இப்படி உருட்டணும். ஒன்று போல் உருட்டி வச்சா எண்ணெயில் போடவும் நல்லாயிருக்கும். தனியாக உருண்டை பிடிச்சி சாப்பிடவும் நல்லாயிருக்கும்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
எல்லாத்தையும் இப்போ உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ மைதா எடுத்து வச்சுருக்கேன்.
செலுத்தும் காட்சிகள் பகிரப்பட்டு வருகின்றன. மீரட்டில் உள்ள சுங்கச்சாவடியில் ராணுவ வீரர் கபூர் என்பவர்
ஒரு நிதானமாக ஒரு நூறு கிராம் போடுறேன். இதில்
கைது செய்தனர்.
ஒரு பிஞ்சு அளவு சோடா உப்பு, ஆப்ப சோடாவும்ல அது போட்டு, உப்பு சிறிதளவு. உள்ள வீடியோவில் நான் வந்து அரிசி மாவு கலந்துருக்கேன். அரிசி மைதாவும், மைதாவோட மைதா வந்து இப்போ நூறு கிராம் தான் போட்டிருக்கேன். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போடணும். நான் ஏற்கனவே உள்ள வீடியோவில் போட்டிருக்கேன். இது தனி மைதாவில் நான் இதை கலந்து எடுத்துக்கிட்டேன். இன்னும் கொழு கொழு கொழுன்னு தோசை மாவு பருவத்தில் எடுத்து வச்சுக்கிடணும். இந்த மாவு மாதிரி மாவை கலந்து வச்சாச்சு தோசை மாவு பருவத்துக்கு. இப்போ இதில் இருந்து இந்த உருண்டைகளை ஒரு மூணு உருண்டை எடுக்கேன். முந்திரி கொத்தும்பாங்க. இந்த மூணு உருண்டையும் நல்லா கலந்துட்டு ஒன்றா தூக்கி போடணும். இதுதான் முந்திரி கொத்து. தனித்தனியாகவும் போடலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். மூணையும் சேர்த்து போட்டாச்சு. அதை எடுத்ததுக்கப்புறம் மற்ற நான் போடுறேன். ஒன்று ஒன்றாவும் போடுறேன் பாருங்கள். ஆனால் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டால் தான் பிள்ளைங்க சாப்பிட நல்லாயிருக்கும். முந்திரி கொத்துன்னு பேருக்க வேண்டி தான் நம்ம மூணு போடுறது. மூணையும் வச்சுட்டு குழந்தைகள் சாப்பிட முடியாது. அப்படியே நம்ம சாப்பிடனாலும் சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். எண்ணெய் வேண்டாம்னு நம்ம நினச்சோம்னா இந்த மாதிரி சாப்பிட்லாம்.
இருக்கிறதுக்கு இடம், உறவுக்கு இருக்கிறதுக்கு நாங்கள் ஐநூறுரூவா சம்பளம். விடுவியா?
ஏற்கனவே உள்ள வீடியோவில் ஒரு ஆறு மாதம் முன்னால் போட்டிருக்கேன். அது வந்து அரிசி மாவு கலந்து போட்டிருக்கேன். ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஆனால் அந்த காலத்தில் சொல்கிறது பூரா இந்த மாதிரி தான். இந்த மாதிரி பாசிப்பருப்பு கலந்தெல்லாம் கொடுத்தா குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். சிறியவர்லேருந்து பெரியவர் வரை எல்லாருக்குமே இது நல்லாயிருக்கும். ஆனால்
தொடர்ந்து மெசேஜ் வாட்ஸ்அப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் மெசேஜ் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அவங்க தற்போது முன் வந்து ஆமா ராகுல் நான் சொல்றது என் தவறாக நடக்க முயற்சி செய்தா, ஒரு கட்டத்துக்கு மேல போய் ஆபாசமாக என்னை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யணும் அப்படின்னு அவருடைய ஆசையை என்னிடம் சொல்லி போது நான் ரொம்ப அதிர்ந்து போனேன்.
ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இதை கொடுக்கலாம். இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லா தான் இருக்குது.
அங்கிருந்து அவரிடம் பேசுவதை நான் நிறுத்திக் அப்படின்னு வந்து அவங்க வந்து தற்போது இருக்கிற காங்கிரஸ் ஒரு ஒரு பெண் நடிகை, ஒரு பெண் எழுத்தாளர், ஒரு
இது எல்லார் வீடுகள்லையும் கிராமங்களில் தீபாவளிக்கு இதை கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ வர வர இது நின்று போச்சு. கிராமங்களில் இருக்க தான் செய்யுது, மற்ற இடங்கள்லாம் இது நின்று போச்சு.
மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருப்பது கேரள அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆனால் சுசிய மாதிரியே தான் இருக்கும்.
குறிப்பாக இன்னும் ஆறு ஏழு மாதங்கள்ல தேர்தல் கேரளாவில் நடைபெறக்கூடிய சூழல்ல வடக்கு ஒரு மூத்த தலைவர், கேரளா காங்கிரஸ் தலைமையில மிகவும் நெருக்கமான ஒரு நபர், அடுத்த தேர்தலில் எதிரில் நிற்பதற்கான அதிக வாய்ப்புள்ள ஒரு நபர் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருப்பது என்பது அங்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்க பாஜகவிற்கும் ஒரு மிகப்பெரிய அரசியல் ஒரு மைலேஜ் மாதிரி கிடைப்பதை அடுத்து அவர்கள் இதை வச்சு ஒரு பெரிய அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு போராட்டம் எடுத்திருக்காங்க.
தீ வந்து கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கிடணும். பாருங்கள், குறைச்சே தான் வச்சுருக்கேன். ரொம்ப தீ எரியக்கூடாது, கறியிரும். வெந்துட்டு எடுத்துடலாம்.
இது குறித்து பல்வேறு தலைவர்களும் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் பல்வேறு விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த கேரள மாநில செயலாளர் வந்து இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில காங்கிரஸ் கட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு அவங்க பதில் சொல்லணும் சொல்லியிருக்காங்க.
இன்னும் அடுத்துள்ளது ஒன்று ஒன்றா போட்டுருந்தேன்.
அதே போல பாஜக விலகுறாரு, எம்எல்ஏ பதவியிலிருந்து அவர் விலகணும்னு அறிவிச்சிருக்காங்க, வலியுறுத்திருக்காங்க. அதே போல சிபிஎம் உடைய பெண் எம்எல்ஏ சைலஜா அவர்கள் இவர் எம்எல்ஏவா சட்டப்பேரவைக்கு வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு இழுக்கான விஷயமா இருக்கு, எம்எல்ஏவா இவர் வந்து தொடரவே கூடாது என்ற விஷயங்களை அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த சூழல்ல தான்.
அடுத்து ரெண்டாவது ரவுண்ட் போட்டிருக்கேன். ஒன்று ஒன்றா போட்டிருக்கேன் பாருங்கள். இது போடவும் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மும்மூணாக போடும்போது உருண்டைகளை பொடிசாக பிடிச்சிடணும். உருண்டைகள் சிறு சிறுசாக பிடிச்சோம்னா மும்மூணாக போட்டு எடுத்துடலாம். அதான் முந்திரி கொத்து. சிலர் பச்சை பயிறு உருண்டைம்பாங்க, ஆனால் இது பேர் வந்து முந்திரி கொத்து தான். கொஞ்சம் தான் இருக்கணும். இது வந்து ஆறு மாதம்னாலும் கெட்டு போகாது. இது வந்து நம்ம நல்லா வறுத்து திரிச்சிருக்கோம். பாவுமே ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நல்லா பதம் வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் கெட்டு போகாது. இது வந்து ஒரு வாரம் தான் இருக்கும். ஆறு மாதம் கெட்டு போகாமல் இருக்கணும்னாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் செய்யாது, அது பாட்டுக்கு இருக்கும். உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு நீ அப்பப்போ போட்டு எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். ஒரு ப டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டு நம்ம தேவைப்பட்ட நேரம் பொரித்து எடுத்துக்கலாம். வெந்துட்டு எடுத்துடலாம் எடுத்துடலாம் இருக்கும். அதனால பேப்பரில் வச்சுருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.